சுதந்திர இந்தியாவின் ஒரு கருப்பு நாள் செப்டம்பர்-11 1957. இந்த நாளில் மிகவும் முக்கியமாக தியாகி இம்மானுவேல் சேகரன் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட நாள். தியாகி இம்மானுவேல் சேகரன் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் செல்லூர் கிராமத்தில் பிறந்தவர். அக்டோபர் 9, 1924இல் பிறந்தவர். இவர் தந்தை வேதநாயகம், தாயார் ஞான சௌந்தரியம்மாள். அவங்களுக்கு மூத்த மகனாக பிறந்தார். இளமையிலேயே மிகவும் சிறப்பாக கல்வி கற்றவர். ஒரு கால்பந்தாட்ட வீரர். தனது ஆரம்ப கல்வியை பரமக்குடியில் உள்ள சிஎம்எஸ் பள்ளியில் படித்தார். உயர்நிலை கல்வியை ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக ஸ்வாட்ஸ் பள்ளியில் படித்தார். 18வது வயதில் 1942ஆம் வருடம் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கு கொண்டதால் 3 மாத சிறை சென்றதால் மீண்டும் பள்ளிக்கு செல்ல இயலவில்லை. அதனால் பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தினார். தமிழ், இந்தி, ஆங்கிலம், ரஷ்யம் போன்ற பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர். 1945ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் சேர்கிறார். பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்தில் 3 வருடம் வேலை பார்க்கிறாரு. அண்ட் இந்தியன் ராணுவத்தில் வந்து 5 வருடம் வேலை பார்க்கிறாரு. 1953ஆம் வருடம் தனது ராணுவத்தின் அவில்தார் பதவியை அவர் ராஜினாமா செய்து சமூக பணியை மேற்கொள்ளும் பொருட்டு ராமநாதபுரம் வருகிறார். 1903ஆம் வருடம் ராமநாதபுரத்தில் ஒரு முக்கியமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட இளைஞர் மாநாடு நடத்துகிறார். ஒரு இயக்கத்தை தோற்றுவிக்கிறார். 1953இல். 1954இல் ஒடுக்கப்பட்ட இளைஞர் மாநாடு நடத்துகிறார். அதே 1954இல் அருப்புக்கோட்டையில் இரட்டை குவளை முறைக்கு எதிரான ஒரு மாநாட்டினை நடத்துகிறார். 1954ஆம் வருடம் ராஜாஜி அவர்கள் இந்த குலக்கல்வி திட்டத்தை 53இல் ராஜாஜி கொண்டு வந்ததால் 54ஆம் வருடம் அதற்கு எதிராக, குலக்கல்விக்கு எதிராக ஒரு கையெழுத்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து படிக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான ஒரு முழக்கத்தை பரமக்குடி, ராமநாத கமுதி போன்ற இடங்கள்ல அவர் செய்கிறாரு. தீண்டாமைக்கு எதிராக பெட்ரோமாக்ஸ் லைட் வச்சு கூத்து நடத்துறது, நாடகம் போன்ற பல விஷயங்களை அவர் வந்து மேற்கொள்றார். இந்த சூழ்நிலையில் 1956இல் அண்ணல் அம்பேத்கர் இறந்தப்போ மிகப்பெரிய இரங்கல் கூட்டத்தை அவர் வந்து ராமநாதபுரத்தில் ஏற்பாடு செய்கிறார். 1957ஆம் வருடம் காடாமங்கலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு மூதாட்டி இறந்து போறாங்க. அவங்க சுடுகாட்டுக்கு போறதுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. அந்த அனுமதி மறுக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அனுமதி பெற்று அந்த சுடுகாட்டுக்கு அந்த மூதாட்டியை இவர்கள் கொண்டு போய் நல்லடக்கம் செய்த காரணத்தினால் மிகப்பெரிய ஒரு கலவரம் அங்கு வெடிக்கிறது. அதில் 42 பேர் வந்து பாத்தீங்கன்னா கொல்லப்படுறாங்க. இந்த சூழ்நிலையில 1957ல ஒரு சமாதான கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து ஜாதி தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு அன்னை மாவட்ட ஆட்சித்தலைவர், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பணிக்கர் என்பவர் சமாதான கூட்டத்தை நடத்துகிறார். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகம் சம்பந்தமாக அதன் தலைவராக அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதுக்கு அடுத்த நாள் பாரதியாருடைய அந்த விழாவில் கலந்து கொண்டு நைட்டு 9 மணிக்கு வீட்டுக்கு போகும்பொழுது அவர் வந்து செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அவர் வந்து கொல்லப்படுகிறார். செப்டம்பர் 12 அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. அங்கேயும் மயான பாதை பிரச்சனை ஏற்படுகிறது. அதன் மூலம் மீண்டும் ஒரு கலவரம் செப்டம்பர் 13 1957இல் ஏற்படுகிறது. அதுல ஒரு 85 பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கலவரத்துல இறந்து போறாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கருப்பு நாள். தியாகி இம்மானுவேல் சேகர் நினைவாக அக்டோபர் 9 2010இல் இந்திய அரசாங்கம் தபால் துறையை அவருடைய அஞ்சல் தலை, தபால் துறையில் அவருடைய அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளது. நன்றி.